ஞாபக சக்தி கடவுள் நமக்கு கொடுத்துள்ள ஒரு ஒப்பற்ற வல்லமை. பல ஆண்டுகளுக்கு முன் நாம் பெற்று அனுபவித்த சில நன்மைகளை அடிக்கடி நினைத்து பார்த்து மகிழ்ச்சி அடையவும் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் ஞாபக சக்தி நமக்கு மிகவும் உதவி செய்கிறது. அதே நேரத்தில் யாராவது நமக்கு செய்த தீமையை நாம் ஞாபகத்தில் வைத்து அதை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறோம். நமக்கு தீமை செய்தவர்களை பகைக்கிறோம், வெறுக்கிறோம். சில வேளைகளில் எப்படி அவர்களை கட்டுப்படுத்துவது என்று எண்ணி எண்ணி நம்முடைய நேரத்தை வீணாக்குகிறோம். உங்கள் ஞாபக சக்தி உங்களுக்கு நன்மை செய்கிறதா அல்லது தீமை செய்கிறதா? உங்களை மகிழ்ச்சியாக்குகிறதா அல்லது வேதனையும் வருத்தத்தையும் பகை உணர்வையும் வளர்க்கிறதா? நமது ஞாபக சக்தியை நாம் கட்டுப்பாட்டிற்குள் வைக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பள்ளி பிள்ளைகள் ஞாபகத்தில் வைக்க வேண்டியவற்றை ஒரு ஆசிரியர் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறாரோ, அதேபோல நாமும் நல்ல நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்த்து கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும். நமக்கு நன்மை செய்தவர்களிடம் நன்றி உணர்வோடு காலமெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் தீமையான அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய கடந்த கால தீமையான அனுபவங்கள் இன்றைய நமது நல்ல குண நலன்களை கெடுக்க அனுமதிக்கக்கூடாது. இன்றைய நமது சந்தோஷத்தை பாழாக்க விடக்கூடாது. மாறாக கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று அடிக்கடி நாம் கூறுவோமா?